மக்களே, உங்களில் எத்தனை பேர் வந்து நேத்து முத்துக்குமரன் அவர்கள் தூங்க முதல் வந்து ஒரு விடயம் வந்து சொல்லியிருப்பாரு, அதை எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படின்னு தெரியல. ஸோ நான் வந்து அதை காலையில் ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். பட் காலையில் வேற வீடியோ போட்டபடியா இந்த விடயத்தை இப்போ நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அவர்கள் வந்து பல பலரால கிழிக்கப்படாத பல போலி முகங்களை கிழித்தெறிஞ்சிட்டாரு. இந்த சீசன் மட்டுமில்ல, போன சீசனுமே. அதில் வந்து அர்ச்சனா அவர்கள் எவ்வளவு தூரம் வந்து அந்த டைட்டிலுக்கு கிட்ட கூட நிற்க முடியாத ஒரு நபரை பிரதீப் ஆண்டனி என்ற பெயர் மட்டுமே அவங்களுக்கு அந்த டைட்டிலை கொடுத்தது அப்படி என்பதை அவங்களே வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்காங்க. அவங்க இன் இன்று முத்துக்குமரன் அவர்களுக்கு எதிராக ஒரு செய்த ஒரு வேலையின் மூலம் அதற்கு வந்து பிரதீப் அண்ணா ரசிகர்கள் பல பேர் வந்து பதிலடி கொடுத்து கொண்டிருக்காங்க, பல விடயங்களை வந்து சொல்லி கொண்டிருக்காங்க. அதான் நான் சொன்னேனே மக்களே, பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும் அப்படின்னு. அடுத்தது வந்து முத்துக்குமரன் அவர்கள் தனிக்காட்டு ராஜாவாக ஓட்டிங்ல தரமான சம்பவம் பண்றாரு, அதை பார்க்கலாம் சரிங்களா. ஃபர்ஸ்ட் வந்து முத்துக்குமரன் அவர்கள் சொன்ன ஒரு விடயம், நேற்று டேபிள் கிளீன் பண்ணிக்குள்ள மக்களை நீங்க யாராவது இந்த சௌந்தர்யா வேலை செஞ்சு பார்த்துருக்கீங்களா? ஜாக்லின் வந்து அந்த வசூல் வாசிங்க தவிர வேற ஏதாவது ஒர்க் வந்து பண்ணி பார்த்துருக்கீங்களா? நான் வந்து லைவ்ல எப்ப பார்த்தாலும் முத்துக்குமரன் அவர்கள் சும்மா இருந்து சும்மா இருந்து நான் பார்த்ததே இல்லை மக்களே. டாஸ்க் கொடுத்தா அந்த கேமு அந்த டாஸ்க்கை பற்றி திங்க் பண்ணி கொண்டிருப்பாரு, அந்த கேமை பத்தி பேசி கொண்டிருப்பாரு, இல்லை அப்படின்னா வீட்டு வேலைகள் செஞ்சு கொண்டிருப்பாரு. ஸோ அந்த மனுஷன் ஓகே விடுங்க, மக்களுக்கு தெரியுதுல்ல, அது போதும். சரி, அப்படி இருக்கிற முத்துக்குமரன் அவர்கள் சொன்ன ஒரு விடயம் எனக்கு ரொம்ப ஃபீல் ஆச்சு. என்ன அப்படின்னா, இந்த ஃப்ரீஸ் டாஸ்க் எனக்கு தெரிஞ்சு இன்னொரு மூணு வாரத்தில் வந்துடும், இந்த எண்பதாவது நாளுக்கு அப்புறம் அது வரும் சரிங்களா. அப்போ அந்த ஃப்ரீஸ் டாஸ்கில் எல்லாருமே வந்து சொல்லி கொண்டிருக்காங்க, எனக்கு பாய் ஃப்ரெண்ட் வருவான், அவன் வருவான் அப்படின்ற மாதிரி. முத்து அவர்கள் ஒரு விடயம் சொன்னார்கள், எனக்கு வர்றேன்னா என்னுடைய அப்பா அம்மா தான் வரணும் அப்படின்னு. அது சொல்லிக்குள்ள நம்மளை அறியாம கண் கலங்கிட்டு, ஆமா அப்பா அம்மா போல வேற எந்த உறவுமே கிட்ட வராதில்ல. சில பேரெல்லாம் விளையாட்டுக்காக காதலை யூஸ் பண்றாங்க, ஒரு அம்மா. ஆ சரி, அப்படி இருக்கக்குள்ள அப்படி இருக்கக்குள்ள முத்துக்குமரன் அவர்கள் சொன்னது, எனக்கு வர்றேன்னா என்னுடைய அப்பா அம்மா தான் வரணும், வேற யார் வருவாங்கன்னு. கோடி பேர் இருக்காங்க முத்து முத்துக்குமரன், உங்களுக்கு ஆ உங்களுக்கு கோடி பேர் இருக்காங்க. உங்களை வீட்டுல பிள்ளையா மகனா அண்ணாவா தம்பியா நினைச்சு கொண்டிருக்க கோடி உள்ளங்கள் இருக்கு. எல்லாரும் வரலாம்னு சொன்னா அந்த வீடு காணாது சரிங்களா. நீங்க வெற்றி கோப்பையோட வெளியில வாங்க. நான் ஆரம்பத்துல சொன்னதுதான், பிக் பாஸ் செவன் தெலுங்குல வந்து பல்லவி பிரசாந்த் அப்படின்ற ஏழை விவசாயியோட மகனை அவருடைய வெற்றியை அங்க இருக்கிற மாவட்டங்கள் கிராமங்களை ஊர்வலமாக கொண்டு போய் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ரெண்டு மணித்தியாலங்கள் வந்து கொண்டாடினார்கள். கண்டிப்பா நம்ம முத்துக்குமரனோட வெற்றியை நம்ம கோடி மக்கள் வந்து கொண்டாட காத்திருக்கார்கள். உங்களுக்கு கோடி பேர் இருக்கு, உலகம் தாண்டி கடல் தாண்டி. ஸோ நாங்க இருக்கோம் முத்துக்குமரன் சரிங்களா, மிஸ்டர் முத்துக்குமரன் சரிங்களா. ஓகே, இது வந்து முத்து அவர்கள் சொல்லைக்குள்ள அதுல இன்னொரு விடயம் என்னன்னா, இந்த சம்பவம் இவர் சொன்ன இது இருக்குல்ல, இதற்கு முதல் தான் அந்த சிவா அது வந்து அவ்வளவு அசிங்கத்தை பண்ணிட்டு போனது, அவருடைய மனதை நோகடிச்சிட்டு போனது. அப்ப அது அவருக்கு இன்னும் தாக்கமா இருந்திருக்கும்ல. ஆ ஸோ நினைச்சு பாருங்க, வீட்டுக்குள்ளேயும் முத்துக்கு அவ்வளவு முதுகுல குத்துற கூட்டம், வெளியிலையும் அவ்வளவு குத்துற கூட்டம், வீக்கெண்ட்லையும் ஹோப் இல்லை. அப்ப ஆனா அந்த மனுஷன் வந்து சிங்கமா ஸ்டில் வந்து நிற்கிறார்ல, அதான் தன்னம்பிக்கை அப்படின்றது. Is a one man army. Okay, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனாவோட கேடு கெட்ட கேவலமான ஒரு செயல் ஒன்று. இந்த அருண் இருக்கான்ல, அவன் டப்பா அருண், அவன் வந்து முத்து அவர்களை வந்து அந்த சேவ் பண்ண மூஞ்ச, அப்புறம் வந்து டப்பா டபக்கு டப்பா அவன் போய் சொல்லுவான் அப்படின்னு முத்து அவர்களை அசிங்கப்படுத்தின வார்த்தைகளை இந்த அர்ச்சனாவே யாருக்கோ காசை கொடுத்து ஒரு பாட்டை வந்து பண்ணியிருக்காரு. காசு கொடுத்து பண்ணிச்சா இல்லை அவனா இன்னொருத்தன், இதுக்கெல்லாம் ஒருத்தன் பாட்டு போடுறான்னா அந்த பாட்டை போட்டவன் எப்படி கேவலமானவனா இருப்பான் அப்படின்னு நினைச்சு பாருங்க. அப்படி ஒரு பாட்டை ஒன்று போட்டுட்டு அதை வந்து இந்த அர்ச்சனா வந்து ஷேர் பண்ணுது, அவங்களோட ட்விட்டர்ல போய் பாருங்க. அப்ப நினைச்சு பாருங்க, இந்த அம்மாக்கெல்லாம் அந்த Bigg Boss Tamil ஃபினாலே ஸ்டேஜில் நிற்க தகுதி இருக்கான்னு. பிரதீப் அண்ணனின்ற ஒரு இஷ்யூ மட்டும் இல்லைன்னா இவங்க எல்லாம் கனவுல கூட இந்த வெற்றியை நினைச்சு பார்த்துருக்க முடியாது. பிரதீப் போட்ட அதுதான் சரிங்களா. இதை பிரதீப் அண்ணா ரசிகர்கள் சொல்லி கொண்டிருக்காங்க, தகுதி இல்லாதது வந்தா என்னென்ன பண்ணுமோ அதை அர்ச்சனா பண்றாங்க அப்படின்னு. ஆனா முத்து அவர்கள் உள்ளுக்குள்ள இருக்கிற போலிகளையும் வெளியால இருக்கிற பிஆர்களையும் மட்டும் கிழிக்கல. போன சீசன் வந்து இது வரைக்கும் மாட்டுப்படாத ஒரு போலியை கிழித்தெறிஞ்சிருக்காரு. தரமான சம்பவம் சரிங்களா. அடுத்தது அடுத்தது வந்து மக்களே ஓட்டிங். Muthukumaran அவர்கள் number one as usual, officially and unofficially. தரிக்க விடுங்க, பல பேருக்கு பல பேரை ஓட் போட வைங்க. ஹாட்ஸ்டாரில் ஒஃபிஷியலி ஓட் போடுங்க, அதுக்கப்புறம் தமிழ் கிளிட்ஸில் ஓட் போடுங்க. நம்ம இனம், அதாவது நம்ம இனம் எப்படி போராடி முன்னுக்கு வர இனம் சரிங்களா. மதம் இனம் மொழி தாண்டி ஒன்னா சேர்ந்த இனம். முத்துவோட வெற்றி நம்ம எல்லாரோட வெற்றி. நம்ம மக்கள் சக்தியை இந்த அதிகார வர்க்கத்துக்கு, பணக்கார வர்க்கத்துக்கு, திமிர் பிடித்த வர்க்கத்துக்கு நம்ம வந்து காட்டுவோம் சரிங்களா. நன்றி.